அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஐயப்பன். இளையான்குடியிலேருந்து இந்த மைலேஜ் ஸ்டைல் வியாபாரத்தை எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த வியாபாரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒரு பெரிய தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கோடி ரூபா போட்டு அந்த தொழிலில் பெரிய அளவில் லாஸ் ஆயிடுச்சு. 14 வருஷம் பண்ணி அந்த லாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எந்த வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு இந்த வாய்ப்பு என்னோடய லீடர் திரு முருகன் சார் மூலியமாக இந்த வாய்ப்பு கிடச்சிது. இந்த வாய்ப்பை எடுத்து தொடர்ச்சியாக அப்போ ஒரு 10 வருஷமாக நான் அந்த வாய்ப்பு எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வியாபாரத்து மூலியமாக 1க்கு 2 கார் எடுத்து இன்றைக்கி இந்த வியாபாரத்தில் நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். வாய்ப்புனால எனக்கு கிடைச்ச மாற்றம் என்னென்னா, நான் தொழிலில் பட்ட கடன், அந்த கடனை சரி பண்ணுறதுக்கு இந்த வாய்ப்பு எனக்கு பயன்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடு, காரு, பைக்கு, இடம், நகை எல்லாமே வாங்குறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு பயன்பட்டுச்சு. இது இதோட மட்டும் நிற்கலை, இன்னும் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனில் ஒவ்வொரு நபரையும் கார் எடுக்க வச்சு குறைஞ்சது ஒரு 100 காராவது எடுக்க வச்சு தான் இந்த வியாபாரத்தில் நான் நிற்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
இருவிழி அருகினில் எரிமலை வெடிக்கும், நினைத்ததை முடித்திட நிழலும் துடிக்கும், எலும்புகள் உடைபட்ட கையமைகள் சிதறும், இவனுடன் போரிட யாருக்கும் உதறும். குழிப்பறித்தவனது குருதியில் நனைவான், குலம் கெடுப்பவனது குடல் உருவிடுவான், வழி தடுத்தவனை சதா கூறிடுவான், வனப்புலி சினத்துடன் வலம் தினம் வருவான்.
வெலாசிட்டியோட மிஷன் 1000 காரில் நானும் ஒரு நபராக இருக்கேன். அப்போ நீங்கள்